அக்டோபர் 8 செவ்வாய்க்கிழமை. அறியப்படாத யோபின் மனைவி, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். யோபு 2:9. அறியப்படாதவர்களின் வரிசையில் யோபுவின் மனைவியும் வருகிறாள். அவளுடைய பெயர் என்ன என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனாலும் அவள் பேசிய வார்த்தைகள் கொடூரமாயிருந்தன. துயரத்திலும் துன்பத்திலும் வாழ்விலும் தாழ்விலும் கூட உடன் நிற்பவள்தான் மனைவி. அவள் கணவனை தாங்குவதற்காக கர்த்தரால் கொடுக்கப்பட்டவள். ஆனால் கணவனை வார்த்தைகளால் தாக்குவது எத்தனை வேதனையான காரியம். சோதனை காலங்களில் உறுதுணையாய் நின்று கணவனுக்கு உதவி செய்வதை விட்டுவிட்டு கீழே தள்ளி காலால் மிதிப்பது போல அவளது பேச்சு இருந்தது. மகிழ்ச்சியான காலங்களில் யோபுடைய குடும்பத்தில் 7000 ஆடுகள், 3000 ஒட்டகங்கள், 500 ஏர்மாடுகள், 500 கழுதைகள், இன்னும் திரளான பணிவிடைக்காரர்கள் இருந்தார்கள். யோபுவின் குணாதிசயம் விசேஷமாயிருந்தது. கர்த்தர்தாமே அதை குறித்து சாட்சி கொடுத்து, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். யோபு 1:8. பாடுகளின் நேரத்திலே ஒரு மனிதனின் உண்மையான மன நிலைமை வெளிப்படுகிறது. பொன்னானது அக்னி ஜுவாலைக்குள்ளாக போகும்போது பசும் பொன்னாக பிரகாசிக்கிறது. ஆனால் போலியான கவரிங் பொன்னானது கருகி சாம்பலாகி விடுகிறது. போராட்டத்தின் பாதையிலே யோபு பொன்னாக விளங்கினார். ஆனால் யோபுவின் மனைவியோ தன் உண்மை சுபாவத்தை காண்பித்தாள். அக்னி எண்டை ஒரு மெழுகை கொண்டு வந்தால் அது ஒன்றுமில்லாமல் உருகிப் போகும். ஆனால் களிமண் அப்படி செய்யப்படும் போது இறுகி உறுதியாகிறது. யோபுவின் மனைவியால் அந்த சோதனைகளை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கர்த்தரை தூஷித்தாள். கணவனையும் தேவனை தூஷித்து ஜீவனை விடச் சொன்னாள். உமக்கு ஒரு முழம் கயறு இல்லையா என்று கேட்பது போல அவளது வார்த்தைகள் இருந்தன. ஆனால் யோபுவின் நிலை என்ன? யோபுவுக்கோ யோபுவின் மனைவியை பார்க்கிலும் அதிகமான பாடுகள், சரீரத்திலே கொடிய பருக்கள், புண்கள் ஆகியவற்றுடன் நிதிரையில்லாதபடி உள்ளத்திலே இரவும் பகலும் இனம் புரியாத கலக்கமும் பயமும் அவரை வாட்டின. ஆனால் யோபு தமது உத்தமத்தை விட்டு பின்வாங்கவில்லை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்றார். யோபு 1:21. தன் உள்ளத்தை புண்படுத்திய மனைவியிடத்திலும் கூட சமாதானமாகவே பேசினார். தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்றான். யோபு 2:10. எவ்வளவோ இரத்த சாட்சிகள் தங்கள் விசுவாசத்திலும் கர்த்தர் பேரில் வைத்த அன்பிலும் கடைசி வரை உண்மையாயிருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். துயர நேரங்களில் நீங்கள் எப்படி பேசுகிறீர்கள், செயல்படுகிறீர்கள் என்பதை பரலோகம் கவனித்துக் கொண்டே இருக்கிறது. தேவனுக்கு விரோதமாய் பேசுவதற்கு சாத்தான் உங்களை தூண்டிவிட இடம் கொடுக்காதிருங்கள். தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் ஒருபோதும் தேவனை தூஷிக்காதிருங்கள், மறுதலிக்காதிருங்கள். யோபுவின் நீடிய பொறுமை உங்களிடத்திலும் காணப்படட்டும். தூஷித்தவனை பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போ, பின்பு சபையார் எல்லாரும் அவனை கல்லெறிய கடவர்கள். லேவியராகமம் 24:14.